ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் ஆழ்வார்குறிச்சி மாரநாதா சபையிலிருந்து சண்டே ஷார்ட் மெசேஜுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலும் கர்த்தருடைய ஜனத்துக்கு பகிர்ந்தளிக்கப்பட்ட தேவனுடைய வார்த்தையை யூடியூப் நேயர்களுக்கு சுருக்கமாக பதிவு செய்கிறேன். கேளுங்கள், தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆகா எழுதின தீர்க்க தரிசனத்தின் புஸ்தகம் ரெண்டாம் அதிகாரம் ஒன்றாம் வசனம் சொல்லப்பட்டிருக்கிறது. ஏழாம் மாதம் இருபத்தி ஓராம் தேதியிலே ஆகா என்னும் தீர்க்கதரிசியின் மூலமாய் கர்த்தருடைய வார்த்தை உண்டாயிற்று என்று சொல்லி வாசிக்கிறோம். இன்னைக்கு ஏழாவது மாதம் இருபத்தி ஓராம் தேதி. இதே போல ஒரு நாட்களிலே மாதத்திலே இந்த வசனமானது சொல்லப்பட்டது. ஆகாய் தீர்க்கதரிசியின் மூலமாய் நாலு தீர்க்க தரிசன வார்த்தைகள் உரைக்கப்பட்டது. அதிலே இந்த வார்த்தையானது, இந்த ஒன்பது வசனங்களும் அதிலே முதலாவது சொல்லப்பட்டிருக்கிறது ஏழாவது மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதியிலே. என்ன வார்த்தை சொல்லப்பட்டது என்று சொன்னால், இங்கே செருபாபேலை பார்த்து சொல்கிறார், துடன் கொள் என்று சொல்லி வருகிறது. எருசலேமில் உள்ள யூதர்கள் பாபிலோனியரிலே எழுபது ஆண்டுகள் அவங்க சிறைப்பிடிக்கப்பட்டிருந்தனர். இந்த சூழ்நிலையில தான் எழுபது ஆண்டு காலம் கழித்த பின்பு செருபாபேலின் தலைமையின் கீழே நாற்பத்தி மூணாயிரத்துக்கு மேற்பட்ட யூதர்கள் வருகிறார்கள். கூட சபையின் தலைவராகிய யெசுவா வருகிறார், மற்ற மீந்திருக்க ஜனங்கள் வருகிறார்கள். அப்பொழுதுதான் மறுபடியும் ஆலயத்தை கட்டுவதற்கு ஆண்டவர் அவர்களுக்கு தைரியம் கொடுக்கிறார். ஆகவே இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, ஏழாவது மாதம் இருபத்தி ஓராம் தேதியிலே ஆகா என்னும் தீர்க்கதரிசியின் மூலமாய் கர்த்தருடைய வார்த்தை உண்டாயிற்று என்று பார்க்கிறோம். இந்த ஆகா என்றால் பண்டிகை என்று சொல்லி அர்த்தம். அதாவது இந்த ஆகாய் ஒரு பண்டிகையிலே பிறந்திருக்கிறதுனால ஆ, பண்டிகை என்று சொல்லி அவருக்கு இன்னொரு பெயர் கூட உண்டு. செருபாபேலை பார்த்து சொல்கிறார், யெசுவாவை பார்த்து சொல்கிறார், ஜனங்களில் மீந்திருக்கிறவர்களை பார்த்து சொல்கிறார், திடன் கொள்ளுங்கள் என்று சொல்லி. நாம் திடன் கொண்டால்தான் ஆலயத்தை கட்ட முடியும். பிந்தின ஆலயத்தின் மகிமையை பற்றி இங்கே பார்க்கிறோம். அதாவது ஆண்டவர் சொல்கிறார், மீண்டும் ஒரு விசை வானத்தையும் பூமியும் சமுத்திரத்தையும் வெட்டாந்தரையும் அசைய பண்ணுவேன், எல்லா ஜாதிகளாலும் விரும்பப்படத்தக்கவர் வருவார் என்று சொல்லி ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். இதோ சீக்கிரமாக வருகிறேன் என்று சொல்லி இந்த முந்தின ஆலயத்தின் மகிமையை பார்த்தவர்கள் மீந்திருக்கிறார்களா? நீங்கள் ஆலயத்தை பற்றி மகிமை பற்றி என்ன நினைக்கிறீர்கள் என்று சொல்லி இந்த மூன்றாவது வசனத்திலே ஒரு மூணு கேள்வியை கேட்கிறார். சொல்லிட்டு சொல்றாரு, நீங்க எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட்ட போது நான் உங்களோடு பண்ணின உடன்படிக்கையின்படி ஆவியானவர் உங்கள் நடுவிலே நிலை கொண்டிருப்பார், பயப்படாதீர்கள் சொல்லி. அதாவது நடந்து முடிஞ்ச காரியத்தை குறித்து பயப்படாதீங்க என்று சொல்லி, பாபிலோன்ல இரு எழுபது வருடம் இருந்தீர்களே அதை குறித்து பயப்படாதார்கள் சொல்லி, எழுபது ஆண்டு கழித்து மீண்டும் வருகிறார்கள். அவர்களுக்கு அந்த அசதி தன்மை அவர்களுக்கு இல்லை. ஆண்டவருடைய வார்த்தையின் மீதே இருந்தது. ஆண்டவர் பார்த்து கொள்வார், ஆண்டவர் திடமனதாய் இருங்கள் என்று சொல்லியிருக்கிறார் என்று சொல்லி அவர்களுக்கு வார்த்தையின் மேல நம்பிக்கை இருந்தது. எனவே நம்முடைய வாழ்க்கையில கூட ஆலயத்தை கட்ட நாம் முயற்சி பண்ண வேண்டும். அங்கே ஆகாயினுடைய காலகட்டத்திலே அங்கே யூதர்கள் என்ன செய்தார்கள் என்று சொன்னால், அவர்கள் தங்களுடைய வீடுகளை கட்ட ஆரம்பித்து விட்டார்கள். தேவனுடைய வீடு பாழாய் கிடக்கும் போது இவர்களுக்கு வசதியை பார்த்து விட்டார்கள். ஆகவே தான் ஆண்டவர் சொன்னார், என்னுடைய வீடு பாழாய் கிடக்கும் போது நீங்க உங்க வீட்டை இப்படி கட்டுறீங்களேன்னு சொல்லி. ஒவ்வொரு கர்த்தருடைய பிள்ளைகளையும் கர்த்தர் ரட்சித்ததின் நோக்கம் என்ன தெரியுமா? அவர் தேவனுடைய ஆலயத்தை கட்டுவதற்காக தேர்ந்தெடுத்தார். ஆகாய் ஒன்றாம் அதிகாரம் பதினான்காம் வசனத்தில் இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, ஆண்டவர் யாருடைய ஆவியை ஏவினாரோ அவர்கள்தான் வேலையை செய்தார்களாம். ஆலயத்தில வேலை செய்யறது வந்து சாதாரணப்பட்ட விஷயம் இல்லை. ஆலயத்தில வேலை செய்தால் கர்த்தர் பெரிய லெவல்ல நம்மளை கொண்டு போவார். நம்முடைய வாழ்க்கையில கர்த்தர் பயன்படுத்துறார் அப்படின்னா முதல்ல ஆலயத்துல வேலையை செய்யணும். இது ஆலயத்தை கட்டுவதற்கு ஒரு சமம். அப்போ பரிசுத்த ஆவியானவர் யார் ஏவுதல் கொடுக்கிறாரோ அவங்க தான் சபையில வந்து வேலை செய்ய முடியும். இதை பார்த்து கொண்டிருக்கிற நீங்க, உங்களை கர்த்தர் ஏவுறாரா? நீங்க அங்க வைக்கிற திருச்சபையில வேலை செய்றீங்களா? இல்லைன்னா வாரத்துக்கு ஒரு நாள் மட்டும் நீங்க போயிட்டு வரீங்களா? சபையில ஏதாவது உங்களுக்கு பொறுப்பு இருக்கிறதா? ஆண்டவர் பாஸ்டர் உங்களுக்கு பொறுப்பு கொடுத்துருக்குறாங்களா? பொறுப்பு கொடுக்குற அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கை தரம் சபைக்கும் உங்களுக்கு நல்ல தொடர்பு இருக்கிறதா? அப்படி என்று சொன்னால் நீங்கள் பிந்தின ஆலயத்தின் மகிமையை பார்க்க முடியும். முந்தின ஆலயத்தை பற்றியே சிலர் பேசிக்கிட்டு பழைய காரியத்தை பேசிக்கிட்டு இருப்பாங்க. ஆகவே தான் அவர் சொல்றார், மீந்திருக்கிறவர்கள் யார்? முந்தின ஆலயத்தின் மகிமையை பார்த்தீர்களே, பிந்தின ஆலயத்துல நீங்க மீந்திருக்கீங்களா சொல்லி. எத்தனையோ ஜனங்களுக்கு ஆண்டவர் அற்புதங்கள் அடையாளங்கள் செய்த போது அவர்கள் அதையெல்லாம் பெற்றுக்கொண்டு அதை மறந்து அவர்கள் தூரம் போய் விடுவார்கள். ஆனால் இங்கே கேட்கிறார், முதியவர்கள் இருந்தார்கள். அந்த ஆலய முந்தின ஆலயத்தை மகிமை பார்த்தவர்கள் பிந்தின ஆலயத்தை மகிமை பார்க்க இருந்தார்கள். அவர்கள் அசதியா இருக்கவில்லை. நம்முடைய வாழ்க்கையில கூட ஆலயத்தை கட்ட நாம் பிரவேசிக்க வேண்டும், முயற்சிக்க வேண்டும். ஆண்டவர் நமக்கு தந்திருக்கிற ஆத்தும பாரத்தினால அநேகருக்கு சுவிசேஷம் அறிவிக்க வேண்டும். ஆண்டவர் கொடுத்திருக்கிற செல்வாக்குனால, பணத்தினாலே, பொருள்னாலே ஊழியத்தை செய்ய வேண்டும். எனவேதான் இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது ஒன்பதாம் வசனத்துல, முந்தின ஆலயத்தின் மகிமையை பார்க்கிலும் இந்த பிந்தின ஆலயத்தின் மகிமை பெரிதாயிருக்கும் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்கிறார். இவ்விடத்திலே சமாதானத்தை கட்டளையிடுவேன் என்று சொல்லி ஆலயத்தை கட்டும்போது ஆண்டவர் என்ன சொல்கிறார்னா, மகிமை பெரிதாயிருக்கும் என்று சொல்கிறார். ஒருவேளை சிலர் நினைக்கலாம், ஆலயத்தினுடைய ஸ்திரத்தன்மை இவ்வளவுதான், இந்த ஆலயத்துல கர்த்தர் இல்லை, ஒருவேளை ஆலயம் இவ்வளவுதானா என்று கேட்கலாம். அப்படிப்பட்டவங்க இந்த ஒன்பது வசனத்தை வாசித்தா ஆவியானவர் உங்களுக்கு போதிப்பார். அப்போ என்ன சொல்றாரு அப்படின்னா, பிந்தின ஆலயத்தின் மகிமை பெருசாக தான் இருக்கும். என்னைக்குமே ஆண்டவர் நமக்கு தாமதமாக செய்கிறாருன்னா அது ஒரு ஆச்சரியமாக தான் இருக்கும். சில நேரங்களில் சிலருக்கு கஷ்டமா இருக்கும், என் ஆண்டவர் என் வாழ்க்கை நன்மை செய்யலைன்னு சொல்லி. பிந்தி ஆக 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 என்னைக்குமே ஒரு ஆசீர்வாதம் தான். அப்போ பிந்தின ஆலயத்தின் மகிமை பெரிதாக இருக்கிறது, இவ்விடத்தில் சமாதானத்தை கட்டளையிடுவேன் என்று சொல்லியிருக்கிறார். இந்த ஏழாவது மாதம் இருபத்தி ஓராம் தேதியிலும் செருபாபேலுக்கு, யோசுவாவுக்கு, அது ஜனங்களுக்கு சொல்லப்பட்ட வார்த்தை உங்களுக்கும் ஆண்டவர் சொல்கிறார். பிறகு அவர் சொல்றாரு, செருபாபேலுக்கு உன்னை முத்திர மோதிரமாக வைப்பேன் என்று வாக்கு கொடுக்கிறார். நான் உன்னை தெரிந்து கொண்டேன் என்று சொல்லியிருக்கிறார். இதை பார்த்து கொண்டிருக்கிற நீங்கள் தேவனுடைய ஆலயத்தை நீங்கள் அங்கு வைக்கிற சபையிலே போதகரோடு சேர்ந்து ஆலயத்தை கட்டுவீர்கள் என்று சொன்னால், அழிந்து கொண்டிருக்கிற ஆத்துமாக்களை இயேசுவை பற்றி சொல்லி அழைத்து கொண்டு சபையிலே அவர்களுக்கு வேண்டிய ஆகாரத்தை கொடுத்து, சபையிலே அவர்களுக்கு வேண்டிய வசனங்களை சொல்லி கிறிஸ்துவுக்குள்ள அவர்களை நடத்துவோம் என்று சொன்னால் நிச்சயமாய் ஆலயம் கட்டப்படும். ஆண்டவர் அதன் மேலே பிரியமாய் இருக்கிறார். உங்களை முத்திர மோதிரமாய் வைப்பேன் என்று வாக்கு பண்ணுகிறார். ஊழியனுக்கு சொன்னார், செருபாபேலுக்கு சொன்னார், உன்னை முத்திர மோதிரமாய் வைப்பேன் சொல்லி. இன்றைக்கு நமக்கும் ஆண்டவர் சொல்கிறார், உன்னை முத்திர மோதிரமாய் வைப்பேன். எப்போ தெரியுமா? நாம் ஆலயத்தை கட்டும் போது. கண்களை மூடி ஜெபிப்போமா? எங்களை நேசிக்கிற சர்வ வல்லமுள்ள தேவனே, இந்த வேலைக்காக ஜெபிக்கிறோம். தொடர்ந்து நாங்கள் கேட்ட வசனத்தின்படி ஆண்டவரே, ஆண்டவரே, நாங்கள் எங்கள் வாழ்க்கையில உம்முடைய ஆலயத்தை கட்ட கிறிஸ்துவின் ராஜ்யத்தில் இணைந்து செயல்பட கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்யுங்க. தொடர்ந்து பிள்ளைகளை ஆசீர்வதித்து இன்னும் உயர்த்துவீராக. இந்த வாரம் முழுதும் செய்கிற எல்லா வேலைகளிலும் படிப்புகளிலும் கர்த்தருடைய கரம் இருந்து எல்லா தீங்குக்கு விலக்கி நீ நடத்துவீரான்னு ஜெபிக்கிறேன். இயேசுவின் மூலம் ஜெபிங்க நல்ல பிதாவே, ஆமென். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.